ஒரு தடவை விஜயகாந்த் வந்து பார்த்ததே போதும், இதுக்கு மேல யாரையும் பார்க்கணும்னு விரும்பல.
சரி, இப்போ திரைப்பட நடிகர்கள் அரசியலுக்கு வருவதை இளைஞர்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களை கவரும் சக்திகளா திரைப்பட நடிகர்களை பார்க்குறாங்க. ஒவ்வொரு தேர்தலையும் திரைப்பட நடிகர்கள் கேம்பெயினுக்கு வரதுலேருந்து ஒவ்வொரு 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 தேர்தலும் ஒவ்வொரு நடிகர்கள் ஒவ்வொரு கட்சியில் இணைவதிலேருந்து நிறைய பார்த்துட்டு இருக்கோம். திரைப்பட நடிகர்கள் அரசியலுக்கு வருவதை நீங்கள்லாம் இளைஞர்கள் வரவேற்கிறீர்களா? ஆம், இல்லை, என்ன சொல்ல விரும்புறீங்க? பெரும்பான்மையானவர்கள் இல்லைன்னு தான் சொல்லியிருக்கிறீங்க. ஏன் நீங்களாம் திரைப்பட நடிகர்கள் மேல நாட்டம் இல்லையா? என்ன காரணம்? என்ன காரணம்? ஏன் ஏன் இல்லை?
ஒரு தடவை விஜயகாந்த் வந்து பார்த்ததே போதும், இதுக்கு மேல யாரையும் பார்க்கணும்னு விரும்பல. ஒரு தடவை விஜயகாந்த் வந்து பார்த்ததே போதும், இதுக்கு மேல யாரையும் பார்க்கணும்னு விரும்பல. ஏன்னா விஜயகாந்த் அவ்வளோ பண்ணாரு, திரைப்படத்தெல்லாம் நம்ம பார்த்தோம், எவ்வளவோ பேசினாரு, அந்த டைலாக்ஸ்லாம் எழுதி கொடுத்தா அவர் பேசிட்டாரு. ஆனா இப்ப பண்றாரா பாருங்க, இல்ல, பண்றதே இல்ல. அதுவே பட்டது போதும், இதுக்கு மேல வேண்டாம்.
கடந்த அறுபது வருஷங்கள்ல க காமராசருக்கு பிறகு கடந்த அறுபது வருஷங்கள்ல பக்தவத்சலம், ஓ பன்னீர்செல்வம் ரெண்டு பேரை தவிர எல்லா முதலமைச்சர்களும் சினிமா சார்ந்தவங்க தான் அறுபது வருஷமா. ஏன் உங்களுக்கு அவங்க மேல திருப்தி இல்லை?
ஜெயலலிதாவும் சினிமா சார்ந்தவங்க தான், ஆனா அவங்களும் அவ்வளவு செய்யறாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. யாருமே எல்லாருமே வ- இப்ப வர வர மணி மைண்டடா தான் திங்க் பண்றாங்க.
சினிமாலேருந்து வர்றவங்க திருப்திகரமான செயல்பாடுகள் கொடுக்காததுனால எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆ.
வேற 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 யார்?
சார், அவங்க கேமரா முன்னாடி எப்படி, கேமராக்கு பின்னாடி எப்படி நடிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் சார் மக்கள்கிட்ட இது செய்கிறோம் அது செய்கிறோம் அப்படின்னு நடிக்கிறாங்க. ஸோ அதனால திரைப்படம் அதனால வந்து அவங்க வேணாம் சார்.